ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்னென்னா, mahalayapaksham இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. எப்போ ஸ்டார்ட் ஆகி எத்தனை நாள் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்லாமல் நிறைய சகோதரிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர்த்தோட லைஃப்பில் இது ஒரு மேஜரான இஷ்யூவாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி காலையில் கூட ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் கேட்கவும் தான் இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம கொடுத்தே ஆகணும், கரெக்டான டைமில் இவங்க கேட்குறாங்க. அவங்களுமே அதை தெரிஞ்சு தான் கேட்டாங்க. ஏன்னா mahalayapaksham ஸ்டார்ட் ஆயிருக்கு இல்லையா, அதனால் சிஸ்டர் இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்குது எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கேட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்க சகோதரிகளுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம சொல்கிற தகவல் ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. பஞ்சமி எப்பங்கிறது தெரியும், 12ஆம் தேதி வருது. 11ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னும் ஒரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், அதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும் இல்லை என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்படி அனுப்பி விடும்போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ உங்கள் ஊர் பேர் போட்டு அனுப்பணும் அண்ட் உங்கள் கோத்திரம் போட்டு அனுப்பணும். இதுதான் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான ப்ரொசீஜர், சரிங்களா? ஸோ இதான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, இது கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் தேவைப்படுற ஒரு இன்ஃபர்மேஷன், அவசியம் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி மேஜரான பிரச்சனை இது பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி பிரச்சனை தான் நிறைய ஃபேமிலியில் போயிட்டுருக்கு. அதனால் இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அப்புறம் இந்த யாகத்து மூலியமாக நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்காண்டி நடந்திருக்கு. அது என்னன்னே தெரில, ஒரு மேஜிக் மாதிரி ஒரு 4 டேஸ் அவ்வளோ நாள் நாங்கள் வந்து எதிர்பார்க்காத ஒரு பெரிய அமௌண்ட் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு கிடச்சிச்சு. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன எப்படி இது நடக்குது அந்த மாதிரி. ரொம்ப thanks சொல்லிட்டு சாமி பாதத்தில் அந்த அமௌண்ட் கொண்டு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்துட்டு ரொம்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட எல்லாமே மாறுறதை நான் பார்க்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி அப்பாவுக்கும் வந்துட்டு பயங்கர சர்ப்ரைஸ் தான். எங்கள் அப்பா சாப்பிட்டதெல்லாம் அவரால் சாப்பிடவே முடியல, 3 மாசமாக சாப்பிட முடியல அப்பாவுக்கு. அது வந்துட்டு இது அப்படி அந்த ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்கேன் பார்க்குறப்பயோ எக்ஸ்ரே பார்க்குறப்பயோ ஒவ்வொரு தடவையும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்கிற அந்த ஒரு ரிவ்யூ வந்துட்டு அப்படியே ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது எங்களுக்கு. அதனால ரொம்ப ரொம்ப thanks வாராகிக்கு தான் நாங்கள் thanks சொல்லிகிட்டே இருக்கணும், லைஃப் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருக்கணும், அப்படி தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கும் ரொம்ப பெரிய thanks. இப்படி ஒரு இது எங்களுக்கு வந்து உங்களால் தான் தெரிஞ்சிச்சு yagam இதை பற்றிலாம்.
அதனால் உங்களுக்கு ஒரு thanks, அது செய்கிற அவங்க அந்த ஐயாவுக்கு ஒரு thanks.
நன்றி சகோதரி. இவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இவங்களுக்கு வந்து நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. அடுத்தடுத்து இவங்க ஏற்கனவே நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த சிஸ்டருக்கு என்னென்னா அவங்களுக்கு ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பஞ்சமிக்கும் ஒரு மேஜிக் நடக்குது சிஸ்டர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் நான் இப்பவும் சொல்கிறேன், பஞ்சமியில் மட்டும் இது எங்கேருந்தா இந்த மேஜிக் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு வாட்டியும் இருக்குது. அந்த ஒரே பஞ்சமி எல்லாத்தையும் அசைச்சு போட்டுறது. அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துருது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட டவுட் இல்லைங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்திரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதுங்கம்மா. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் நான் சொன்னேன் இல்லைங்களா, மகாலயபட்சம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்துக்கும் மகாலயபட்சம்னா என்னன்னு தெரியும், இருந்தாலும் சொல்லிடுறேன். இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மட்டும் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. மாதம் மாதம் வர ஒரு ஒரு அமாவாசையும் பண்ணாட்டியுமே இந்த 3 அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமாவாசையாக பிடிப்பாங்க. அதுலேயும் இவ மகாலயபட்சம் தொடங்கியிருக்க இந்த நாட்கள் வந்து இந்த 14 நாட்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டேஸாக வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இது அமாவாசையோட சேர்த்து தான் உங்களுக்கு 14 நாட்கள் ஆகும். ஸோ இது யாராவது இறந்தவங்களுக்கு வந்துட்டு அவங்க என்ன நட்சத்திரத்தில் இறந்துருக்காங்க, என்ன திதியில் இறந்தாங்க, எந்த நாளில் இறந்தாங்கன்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனாலேயே நாங்கள் இந்த மாதிரி பூஜை முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. அதனால நாங்கள் ஆடி 18க்கு கும்பிடுவோம், இல்லைன்னா ஆடி அமாவாசைக்கு இந்த அமாவாசை டைம்லலாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க இருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர்லாம் சொல்வீங்க இல்லையா. ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்தீங்கன்னா எப்போ இறந்தாங்கன்னு கூட எங்களுக்கு தெரியல, ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மகாலயபட்சத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி இந்த 14 நாட்கள் அப்படிங்கிறது வந்து கும்பிடுவாங்க. அது வந்துட்டு எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். இப்போ நீங்கள் இதுக்கு பெருசாக டைம் எடுத்து பூஜை செய்யணும், சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு படையல் போட்டு இதெல்லாம் பண்ணுறதுங்கிறது ஒரு வகை இருக்குது. அது உங்களுக்கு டைம் இருக்குது, உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த முறையெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். பட் சிலருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி படையல் போட்டு செய்கிற அளவுக்கு கூட முடியாது. பட் அப்படி முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் கூட சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது ஏன் நான் இந்த நாட்களை வந்து மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக இதை பண்ணுங்க. அதாவது ஒரு 5 நிமிஷமாச்சும் ஒரு டைம் எடுத்து இந்த நாட்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. நான் கண்டிப்பாக சொல்லுவாங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர்த்தோட ஃபேமிலியில் நீங்கள் நிறைய இந்த ஓலைச்சுவடிக்கு நம்மகிட்ட கொடுத்தவங்களுக்கெல்லாம் நான் நிறைய மோஸ்ட்லி பார்த்த விஷயமெல்லாம் இந்த பித்ரு சாபம், பித்ரு தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஏகப்பட்ட ப்ராப்ளம் அதனால் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் அவங்க முன்னேற விடாமல் தடுக்கிறது, அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமே அவங்க வீட்டில் நடக்காமல் இருக்கிறது, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை பிறக்காமல், எந்த நல்ல விஷயமும் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த முன்னோர்கள் சாபம், பித்ரு சாபம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுதான் அது மெயினான ஒரு பிரச்சனையாக இருக்குது. மெயினாக ஒரு நல்ல காரியம் நம்ம நடக்கணும், நமக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கும் அப்படிங்கும் போது தான் இதெல்லாம் வந்து பயங்கரமாக வேலை செய்யுங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தவங்கள நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி காலையில் ஒரு சகோதரி, சிஸ்டர் இந்த மகாலயபட்சம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் நான் வாட்ஸ்அப் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க மெசேஜ் தான் பார்த்தது.
அவங்க பேரும் கூட சகுந்தலா தேவி அந்த சிஸ்டர் அனுப்பியிருந்தாங்க. அந்த சிஸ்டர் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இன்றைக்கி காலையில் அவங்க அனுப்பின மெசேஜ் என்னென்னா, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த உடனே இறந்தே பிறந்துச்சான். அப்போது அந்த மாதிரி பிறக்கும் போதே இறந்து பிறந்த குழந்தை அப்படிங்கிறனால அப்போ அவங்களுக்கும் வந்து நம்ம இந்த சடங்கெல்லாம் இந்த சாமியெல்லாம் கும்பிடணுமா, இந்த மாதிரி திதியெல்லாம் கொடுக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க. அவங்களோட குழந்தை ஒரே நாள் தான் இருந்துச்சு. ஒரு நாள் பிறந்து இருந்துச்சு, அடுத்த நாளே வந்து இறந்துருச்சு அந்த குழந்தையும். அப்போ அவங்களுக்கும் செய்யணுமா? இன்னொரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க. 16 நாள் அந்த குழந்தை இருந்திருக்கு, 17வது நாள் இறந்துருக்கு. அப்போ இந்த மாதிரி அந்த குழந்தைங்க சின்ன சின்ன அந்த ஒரே நாள் 2 நாள் இருந்துட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கூட நம்ம வந்து செய்யணுமா சிஸ்டர், இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்ற மாதிரி அவங்களுக்கும் செய்யணுமா? ஏன்னா எங்களுக்கு டவுட்டு. பல இடத்துல வந்து ஜாதகம் ஜோசியம்லாம் பார்த்தப்ப கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குழந்தையோட அந்த ஆத்மா வந்து சாந்தி அடையலை, அதனால கூட உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா சில சிஸ்டர்ஸ்லாம் என்கிட்ட கேட்டிருப்பாங்க. அவங்களுக்காக வேண்டிய இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து செய்யுங்க, நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா நம்ம உடம்புலேருந்து நம்ம உயிர் அது, நமக்கு நம்ம உடம்புலேருந்து பிறந்த உயிர் இல்லையா? அதனால அதுவும் நம்ம குடும்பத்தில் ஒன்று அப்படிங்கிறனால தான் அது கண்டிப்பாக அவங்களுக்கு செய்ய வேண்டிய முறைகளையும் நம்ம செய்யணும். பட் பிறந்த உடனே இறந்துருச்சு அப்படிங்கும் போது நமக்கு அந்த நட்சத்திரங்கள் திதிகள் அப்படிங்கிறது கூட சில நேரம் கன்ஃபியூஸ் ஆகும். அதில் என்ன நம்ம கண்டுபிடிக்கிறது, பிறந்த உடனே இறந்துருச்சு எப்படின்னு பார்க்கறது. சில பேர்லாம் பார்க்க கூட மாட்டாங்க, இறந்துருச்சுன்னா அதை விட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு தப்பு தான். அதையும் வந்து நம்ம பார்க்கணும், அதையும் நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. ஸோ இதெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலயபட்சம். நீங்கள் இதில் பெருசாலாம் எதுவுமே செய்ய வேணாம். ஏன்னா சில பேர்த்துக்கெல்லாம் இந்த எள்ளும் தண்ணியும் கொடுக்கறதெல்லாம் இப்போ லேடிஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஜென்ஸ் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ லேடிஸ் தான் நிறைய விஷயத்தில் செய்ய முடியாமல் போகுது, என்ன பண்ணுறது அப்படிலாம் கேட்குறவங்களுக்கு ஜஸ்ட்டு நீங்கள் அன்னதானம் கொடுத்தா மட்டும் போதும். அன்னதானங்கிறது நீங்கள் பெருசாக உங்களால், அதாவது நீங்கள் கடையில் தான் போய் வாங்கி கொடுக்கணும் அப்படியெல்லாம் கூட இல்லைங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பாடு வச்சுருப்பீங்கல்ல, உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் செஞ்ச சாப்பாட்டை கூட யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். ஒரு கை சாப்பாடு நமக்கு இன்னொருத்தருக்கு சேர்த்து நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அது நீங்கள் செய்யலாம். அதுவும் கூட இல்லைன்னா வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு பேக்கெட் பிஸ்கெட் நீங்கள் வாங்கி கூட போடலாம். ஒரு பேக்கெட் பிஸ்கெட் கூட காகத்துக்கோ இல்லை நாய்க்குட்டிக்கோ எதுக்கோ ஒன்றுக்கு நீங்கள் ஒரு பேக்கெட் பிஸ்கெட் கூட தானமாக வந்து அன்னைக்கு அன்னதானமாக நம்ம கொடுக்குறதுக்கு சமம் போடுறது கூட. இந்த 14 நாட்கள் நீங்கள் இதை ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலும் கூட அந்த இறந்தவங்களோட ஆன்மாங்கிறது நம்மளை வாழ்த்துவோமாங்க. இந்த பித்ரு சாபம், அந்த முன்னோர்கள் சாபத்துல எல்லாம் இருக்காங்க இல்லையா, சாபம் அவங்க இருக்கிற கோபம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் தனியும். அப்போ அவங்களோட கோவத்துலேருந்து நம்ம வெளியே வரக்கு, அதுலேருந்து நம்ம செக்யூர் பண்ணிக்கிறதுக்கு, அவங்க ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு இந்த நாட்கள் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்யுங்க. அதனால் அவசியம் இது வந்து செஞ்சுட்டு வாங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா போதும். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ஈவினிங் நீங்கள் மாலை நேரம் சாமிக்கு விளக்கு வைக்கும் போது ஒரு 5 நிமிஷம் ஃபஸ்ட்டு இவங்களுக்கு சாமி கும்பிட்டுருங்க. ஏன்னா நீங்கள் இவங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு இவங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடணும். சாமிக்கும் இவங்களுக்கும் ஒன்றா வச்சு செய்யக்கூடாது. அதையும் ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். நீங்கள் பூஜை அறையில் ஒரு தனி விளக்கு இவங்களுக்குன்னு வச்சு, அதாவது முன்னோர்களுக்குன்னு வச்சு யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ அத்தனை பேத்துக்காக வேண்டி வேண்டிக்கோங்க. உங்கள் கடவுள், உங்கள் குடும்பத்தில், அதாவது உங்கள் தாத்தா பாட்டி முன்னோர்கள் யாரெல்லாம் இருந்திருப்பாங்களோ உங்களுக்கு தெரியக்கூட தெரியாது, அவங்கெல்லாம் எப்போ இறந்தாங்கன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க எல்லாருக்காக வேண்டி வேண்டிட்டு ஒரே ஒரு விளக்கு பூஜையில் வச்சாலும் சரி, இல்லை தனியாக உங்கள் ஹாலில் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து ஒரு தீபம் தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு எல்லாத்தோட ஆத்மாவும் சாந்தி அடையும். தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் தப்பு பண்ணியிருந்தா அதை மன்னிச்சு எங்களுக்கு துணையாக இருங்க அப்படிங்கிறத மட்டும் வேண்டிக்கோங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ அந்த தீபம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் சாமி கும்பிடுங்க. சாமிக்கும் இவங்களுக்கும் ஒன்றா செய்யக்கூடாது, அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். இது பல பேருக்கும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது தெரிஞ்சிருக்காது இல்லையா, ஐயோ இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் இத்தனை வருஷம் இருந்துட்டோம்னு இருப்பீங்கல்ல. கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு நாள் இருந்தாலும் சரி, பிறந்தவனே இருந்தாலும் அவங்களுக்கும் நம்ம செய்ய வேண்டியது நம்ம செஞ்சே ஆகணும். சரிங்களா? இதுதான். ஸோ இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.